குற்றம் சுமத்தப்பட்டவர் என்பதற்காக ஒருவரின் அந்தரங்க விசயங்களை எட்டிப்பார்க்கும் உரிமை காவல்துறைக்கு இல்லை. உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். தனி மனித சுதந்திரம் காக்க, சமுதாயத்தில் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட ஆங்காங்கே காவல் நிலையங்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. சில சமயம் இப்பொதுமக்களில் சில பேர் மற்ற நபர்களுக்கு ஏதேனும் சட்டம் தவறு என்று கூறும் விஷயங்களை இழைத்துவிட்டால் அல்லது அவ்வாறு தவறு செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுவிட்டால் அந்நபர் காவல்துறையால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு விசாரணை குற்றவாளியாகிறார். அத்தகைய நபரின் மீது வழக்கு நடைபெறும் காலம் வரை சுமத்தப்பட்ட குற்றத்திற்கு ஏற்றாற்போன்று விசாரணை கைதியாக சிறைச்சாலையிலோ அல்லது நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்று சமுதாயத்திலோ வாழ வேண்டிய சூழ்நிலை நிலவுகிறது. இத்தகைய வகையில் குற்றம் சுமத்தப்பட்டவராக ஒருவர் இருந்தாலும் அவரது தனிப்பட்ட சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே நீதித்துறையின் நோக்கமாக உள்ளது. ஆம், குற்றம் சுமத்தப்பட்டு ஜாமீனில் வெளிவந்த ஒரு நபரின் தனிப்பட்ட செயல்பாடுகளை கண்காணிக்கும்படி நிபந்தனை ஜாமீன் வழங்குவது செல்லத்தக்கதா என்பது பற்றி உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள அதிரடி உத்தரவு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கு தொடர்ந்தவர் நைஜீரியாவைச் சேர்ந்த பிராங்க்ஸ் விட்டஸ் என்பவர். வழக்கின் சாரம்: மேற்படி நபர் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டதாகவும், மேற்படி நபருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியதாகவும், ஆனால் அந்த நிபந்தனையின்படி காவல்துறையினர் மேற்படி நபரின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணிப்பதற்காக மேற்படி நபர் அவரது செல்போனின் கூகுள் மேப் ரகசிய எண்ணை காவல்துறையினருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருந்தது. ஜாமீனில் வெளிவந்த ஒருவரின் தனிமனித சுதந்திரத்திற்கு எதிரான இந்த நிபந்தனையை எதிர்த்து மேற்படி நபர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார்.
இதனை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள், ஜாமீன் நிபந்தனை என்பது அந்த ஜாமீன் நோக்கத்தையே சிதறடிக்கும் வகையிலான தனிமனித உரிமையை மீறும் செயலாக அமைந்துவிடக்கூடாது என்றும், ஜாமீனில் உள்ளவரின் தனிப்பட்ட வாழ்க்கையை எட்டி பார்க்க காவல்துறையை அனுமதிக்க முடியாது என்றும், எனவே மேற்படி ஜாமீனில் உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள நிபந்தனை ஏற்கத்தகுந்ததில்லை என்றும், எனவே மேற்படி நபருக்கு வழங்கப்பட்ட ஜாமீன் நிபந்தனை ரத்து செய்யப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். குற்றம் சுமத்தப்பட்டவராக இருந்தாலும் மனித நேயத்துடன் மக்களை காப்பது சட்டத்துறையின் நோக்கம் என்றால் அது மிகையாகுமோ? That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.